Hi friends, Nee naan kathal upcoming episode என்னென்னு பார்க்கலாம். அபியை ரொம்பவே ரசித்து பார்க்குறாங்க. தூங்கையிலையும் எந்திரிக்கையிலையும் உட்காரையிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சொக்கி போய் பார்க்குறாங்க. அபியை பார்த்துட்டு தூங்குறதை ரசிக்கிற பார்த்துட்டு என்ன பாஸ் என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அபி அப்படிங்கிறாரா. அதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது ஆசைகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கா? எனக்கு என்ன ஆசை? எனக்கெல்லாம் ஒரு ஆசையும் இல்லை. ஆனால் ஒரு ஆசை இருக்குது. என்ன ஆசை? இந்த எங்கேயாவது தூரத்துக்கு போயிட்டு ஒரு ஃபோனு, டிவி, பேப்பரு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். யாரோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அழகாக ஒரு நாளாவது என்ஜாய் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி நாள் கிடைக்குமா என்ன? நமக்கெல்லாம் எங்கே கிடைக்க போகுது அப்படிங்கிறாங்க அபி. அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன் தேவையில்லாத நினச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லி படுத்து போகிறாங்க. படுத்ததுக்கப்புறம் ராகவ் அப்படியே ரசித்து பார்க்குறாரு. எவ்வளோ அழகாக குழந்த மாதிரி தூங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக போத்தி விட்றாரு, தலையை வருடி விட்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, தானும் படுக்க போயிடுறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு கிளம்புறோம், கிளம்பு கிளம்பு சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. சாப்பிட கீழே வர்றாங்க. கீழே வந்ததுக்கப்புறம் வேக வேகமாக சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறாங்க. இல்லை இல்லை இரு நான் ஊட்டி விட்றேன் அப்படிங்கிறாரு ராகவ். அதெல்லாம் முடியாது, நான் ஊட்டி விடுவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. நான் தான் ஊட்டுவேன், நான் தான் ஊட்டுவேன் அப்படிங்கிற பார்க்கையில பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் இதுங்க ரெண்டு பேரும் அடிக்கிற லந்த பாரு, கூத்த பாரு, ஐயோ அந்த லூட்டியை தாங்க முடியலையே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அங்கிட்டு அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறான். போயிட்டு ஐயோ என்னம்மா இப்படி இவன் பேசுகிறக்காண்டிலாம் அவங்க கண்ணடிக்கிறாரு. அங்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாமியாரும் ரெண்டு பேரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்ன கிருஷ்ணா நீ பாட்டுக்கு அங்கே எல்லாரும் உட்காந்துருக்கோம், நீ பாட்டுக்கு கூப்பிட்ற அப்படிங்கல. அத்தை என் மனசு ஆறல அத்தை, நான் யார்கிட்ட கொட்டி தீப்பேன் அப்படின்னு செவத்தில் நங்கு நங்குன்னு கையை வச்சு குத்திக்கிறேன். அதுக்கப்புறம் சரி விடு, இப்போ என்ன பண்ணுறது, உன் நேரம் உன் காலம்னு சொல்லிட்டு போயிட்டே இரு அப்படிங்கிறாங்க. முடியாதத்த முடியாது, என்னால் தாங்க முடியலை, ஏதாவது பண்ணி ஆகணும், பண்ணணும்னா போய் இப்போ தாலியை கட்டு, அவள் கழுத்தில் இருக்க தாலியை எடுத்துட்டு அப்படிங்கல. அத்தை என்ன அத்தை அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னது நீ பாட்டுக்கு விட்டுட்டு இருக்க, என்னைக்கோ நீ தாலியை கட்டியிருக்கணும் அப்படி இப்படின்னு நேரங்காலம் பார்த்துட்டு ச்சே, அவள் வீட்டில் தான் நீங்கள் எவ்வளோ நாள் தங்கியிருந்த, எவ்வளோ நாள் கூட்டிகிட்டு போயிருந்திருக்க, அப்போவே தாலியை கட்டியிருந்தா இங்கே வந்திருக்காது, ரெண்டு இதுகளும் ரெண்டு வந்துட்டு இப்போ என் உயிர் எடுத்துட்டு இருக்குது அப்படின்னு கத்துறாங்க சுந்தரி. அதை அப்படியே அபி கேட்டுறாங்க. அட பாவிங்களா, ரெண்டு பேரும் கூட்டு கலவானிங்களா? ஓ இப்படி வேற போயிட்டுருக்கா, எங்களை விரட்டுறதுக்கு, என்னையும் என் அக்காவையும் விரட்டுறதுக்கு பிளான் போடுறியா? ஓஹோ இது தெரியாமல் நான் நினச்சிட்டு இருக்கேனா எதோ அப்படி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு வேற இந்த பிரச்சனை, எனக்கு அந்த அணுவை எப்படியாவது காடு மாற்றணும், அவளையும் நான் பைத்தியம் ஆக்குற மாதிரி அவள் இல்லாத இருக்கிற மாதிரி பண்ணி பண்ணிக்கிட்டு ஏதோ ஏதோ பண்ணுறேன், ஆனாலும் ஒன்றும் தெரியாத மாதிரி போயிட்டுருக்கா. இன்னமும் நாளடை நாளையில் அவளை பைத்தியமாக்கிட்டு நான் அனுப்பிடுவேன், நீ அபியை கிளப்புற வழியை பாரு அப்படிங்கிற. அடச்சி நாய்ங்களா, நீங்களாம் ஒரு மனுஷ ஜென்மங்களா, என் அக்காவை பைத்தியமாக்கி அனுப்ப பார்க்குறீங்களா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காதுடி அப்படின்னு அங்கேருந்து போகிறாங்க. வேகமாக என்ன பண்ணுறாங்க, ராகவ் வேணுக்குன்னு வெறுப்பேற்றணுங்கிறக்காண்டி கையை இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க. வாங்க ராகவ் நம்ம போவோம் அப்படிங்கிறாங்களா. இல்லை அபி நீ இரு, நான் அப்புறமா கூப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கு? நான் அப்புறம் கூப்பிட்றேன் இரு, நீ அப்புறமா வரலாம் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்ட்டு போகிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆஃபீஸுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் பக்காவாக இருக்கா அப்படிங்கிறாங்க. அப்படியே அபியோட ஃபோட்டோ கொண்டாந்து வச்சிடுறாங்க. எதுக்கு ராகு இதே உனக்கு பிடிக்காதே, நான் எடுக்க சொல்கிறேன். என்னது எடுக்க சொல்கிறேன், வைக்க சொன்னேன் நானே, நீ எடுக்க சொல்லுவியா? என்ன ராகு இது இங்கே தான் இருக்கணும், எனக்கு இது பிடிச்சது, என்ன ஆனாலும் சரி என் உயிர் இருக்க வரைக்கும் இந்த ஃபோட்டோ என்ன என் முன்னாடி தான் இருந்துட்டு இருக்கணும். என்ன இது இப்படி பண்ணுறானே அப்படின்னு பார்க்கல. கரெக்டாக வந்து எல்லா இதுவும் சூப்பராக பூவெல்லாம் அலங்கரிச்சிடுறாங்க. அபியை வர சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வர்றாங்க. பாட்டி என்னை வர சொல்லிட்டாரு, நான் போகிறேன். என்னடா நடக்குது? அவன் போயிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்றான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு. பாட்டி நான் போயிட்டு வரேன், என்ன நான் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே முரளியை பார்த்துட்டு முறைச்சிட்டே போகிறாங்க. ஆஃபீஸுக்கு போயிடறாங்களா. போனதுக்கப்புறம் பார்த்தா கை தட்டிட்டு வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு I love you அபி அப்படிங்கிறாரா. அப்படியே தாங்கலை சந்தோஷம். அப்படியே என்ன ராக்கி பாய் அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் பார்க்குறாங்க. தான் ரூமை பார்க்குறாங்க. தான் ஃபோட்டோ இருக்குது, பயங்கரமாக டெக்கரேஷன். ராகு நீங்கள் உண்மையில் நீங்கள் தானா இது என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறது அப்படிங்கிற. ஆமாம் நான் உன் புருஷன் தான் உனக்கு பண்ணுறேன். முன்னாடியே உன்னை நான் என் மனசில் வச்சு அவ்வளோ ஆராதிச்சுட்டு இருந்தேன்டி, நீ தாண்டி உன்னைய தாண்டி நான் தப்பாக நினச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சுக்கோ. ஐயோ மன்னிப்புலாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. லாவண்யா நொந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன லாவண்யா ஓகேவா, சூப்பராக இருக்கா என் ஃபோட்டோ, எப்படி பார்த்தியா என் புருஷன் என் ஃபோட்டோ என் கண்ணு முன்னாடியே வச்சுட்டு இருக்கணும்னு வச்சிருக்காரு, அவர் கண் முன்னாடியே நான் இருக்கணுமா, பார்த்துக்கோ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இங்கே பாரு லாவண்யா அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. இதுதான் அவரோட வாழ்க்கை, அவர் வாழ்க்கையில் நான் மட்டும்தான். ஆனால் நீ வந்து எதுவும் நீ வந்து தப்பு கணக்கு போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். தப்பு கணக்கு போடுறதை நிப்பாட்டிட்டு உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அது தப்பு தாளம் போட்டு மேளம் கொட்டி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வழியை பார்த்துட்டே இரு லாவண்யா, அதுதான் உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வரட்டா அப்படின்ட்டு வேகமாக போகிறாங்க. போயிட்டு ராகவ போய் மறுபடியும் என்ஜாய் பண்ணுறாங்க கூட நின்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணு எனக்கு எல்லாம் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.